அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம வைகுண்ட ஏகாதசி பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், நம்ம எப்படி விரதம் இருக்கணுன்றத ஒரு பதிவில் ஏற்கனவே பார்த்துட்டோம். வைகுண்ட ஏகாதசி உருவான கதை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மனிதர்களின் ஓராண்டு தேவர்களுக்கு ஒரு நாள். அதன்படி மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரம். இது மகாவிஷ்ணு அரித்துயலில் இருந்து விழித்தெழும் மாதம். ஆகவேதான் இந்த மாதத்தில் வரும் ஏகாதசி தனி சிறப்பு பெறுகிறது. மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை பாடி பெருமாளை பின் தொடர்பவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள். அந்த நாளில் மகாவிஷ்ணுவை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு எதுவும் சாப்பிடாமல் இரவில் கண் விழித்து விரதம் இருப்பவர்களுக்காக சொர்க்கவாசலை திறந்து வைத்து கொண்டு காத்திருக்கிறார் இறைவன். மாதத்திற்கு இரண்டு ஏகாதசி என ஆண்டிற்கு இருபத்தி நாலு விரதம் இருந்தாலும் மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசி விரதம் வைகுண்ட ஏகாதசி என்ற பெருமைக்குரியது. இந்த நாளில்தான் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டும் சொர்க்கவாசல் திறப்பது ஏன், பிற நாட்களில் சொர்க்கவாசல் மூடியிருப்பது ஏன் என்ற கேள்வி பலருக்கும் எழாமல் இல்லை. இந்த கதைக்கு செல்லும் முன்பு ஏகாதசியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். தீபாவளி, கந்தசஷ்டி என பல பண்டிகைகள் அசுரவதத்தை முன்னிலைப்படுத்தியே கொண்டாடப்படுகின்றன. வைகுண்ட ஏகாதசி பண்டிகையும் அப்படி ஒரு அசுரனை வதம் செய்த நாளாகத்தான் உள்ளது. அசுரன் முரணை அழிக்க விஷ்ணுவிடம் இருந்து சக்தியாக அவதரித்தவள் ஏகாதசி. அசுரனை அழித்த உன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பேன் என்று வரம் அளித்தார் பெருமாள். ஏகாதசி என்பதற்கு பதினொன்னாம் நாள் என்பது பொருள். ஞானேந்திரங்கள் ஐந்து, கர்மேந்திரங்கள் ஐந்து, அதாவது வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபத்தம், மனம் ஒன்று ஆகிய பதினொன்றையும் பெருமாளுடன் ஐக்கியப்படுத்திய தியானம் இருப்பதே ஏகாதசியின் தத்துவமாகும். இப்படி உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றி உபவாசம் இருப்பதையே ஏகாதசி புண்ணிய தினம் வலியுறுத்துகிறது. சொர்க்கவாசல் திறக்கப்படும் கதை இரண்டு. அசுரர்களை முன்னிட்டு தோன்றியது வைகுண்ட ஏகாதசி. முக்காலத்தில் பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்க நினைத்த மகாவிஷ்ணு தன் காதுகளிலிருந்து மது கைடபர்கள் என்ற இரண்டு அசுரர்களை வெளிப்படச் செய்தார். அவர்கள் பிரம்மாவை கொல்ல முயன்றபோது அவர்களை தடுத்த மகாவிஷ்ணு பிரம்மாவை விட்டுவிடும்படியும் அவர்கள் கேட்கும் வரத்தை தருவதாகவும் கூறினார். அந்த அசுரர்கள் மகாவிஷ்ணுவிற்கு வேண்டுமானால் தாங்கள் வரம் தருவதாக கூறினர். மகாவிஷ்ணுவும் தன்னால் அவர்கள் வதம் செய்யப்பட வேண்டும் என்ற வார்த்தையை கேட்டார். அசுரர்களாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற நினைத்த அசுரர்கள் தங்களை சமாளித்து கொண்டு, பகவானே, ஒரு விண்ணப்பம். தாங்கள் ஒரு மாதம் எங்களுடன் யுத்தம் செய்ய வேண்டும். அதன் பிறகே நாங்கள் சித்தி அடைய வேண்டும் என்று வேண்டினார்கள். பகவானும் அப்படியே வரம் தந்தார். யுத்தத்தில் முடிவில் பகவான் அவர்களை வீழ்த்தினார். பகவானின் மகிமைகளை உணர்ந்த அசுரர்கள் பகவானின் பரமபதத்தில் தாங்கள் நித்தியவாசம் செய்ய வேண்டும் என்ற வரத்தினை கேட்டனர். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்று பரமபதத்தின் வடக்கு வாசலை, அதாவது சொர்க்க வாசல் திறந்து அதன் வழியாக அசுரர்களை பரமபதத்தில் சேர்த்து கொண்டார். அசுரர்கள் தாங்கள் பெற்ற பேரின்பம் அனைவரும் பெற வேண்டும் என விரும்பி, பகவானே, தங்களை ஆலயத்தில் விக்கிரக வடிவில் பிரதிஷ்டை செய்து மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று தாங்கள் எங்களுடன் செய்த அனுகிரகத்தை ஒரு உற்சவமாக கடைபிடிக்க வேண்டும். அன்று ஆலயத்தின் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளும் தங்களை தரிசிப்பவர்களுக்கு தங்களுடன் சொர்க்கவாசல் வழியாக வெளியே வருபவர்களுக்கும் மோட்சம் அடைய வேண்டும் என்று வரம் கேட்டனர். பரம தயாளனாகிய பகவான் அவர்களுக்கு கேட்டபடியே வரம் அளித்தார். இதன் பொருட்டே பெருமாள் ஆலயங்களில் சொர்க்கவாசல் இன்றும் திறக்கப்படுகின்றது. வைகுண்ட ஏகாதசி நாளில் மோட்சத்துக்கு வழிகாட்டுகிறார் திருமால். அசுரனின் தொல்லை ஏகாதசி பற்றி மற்றொரு புராண கதையும் உள்ளது. தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மிகுந்த தொல்லைகள் கொடுத்து வந்தான் முரண் எனும் அசுரன். இதனால் துன்பம் அடைந்த தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். அவர்களை திருமாலிடம் அனுப்பி வைத்தார் சிவன். உடனே பெருமாளும் தேவர்களை காக்க அசுரனுடன் போரிட்டார். ஆயிரம் ஆண்டுகள் நீடித்த போர் முடிவுக்கு வரவில்லை. பெருமாளோ அசுரனுக்கு பயந்தது போல் நடித்து சிம்மாவதி என்னும் குகையில் போய் உறங்கிவிட்டார். அப்பொழுது திருமாலின் உடம்பில் இருந்து ஒரு சக்தி பெண் வடிவில் வெளிப்பட்டது. அசுரன் பெருமாளை தேடி அங்கேயும் வந்துவிட்டான். பெருமாளை போருக்கு கூப்பிட்டான் முரண். பெண் சக்தியை அழிக்க அசுரன் நெருங்கும் போது அந்த பெண்ணிடம் இருந்து ஹீம் என்ற சத்தம் மட்டுமே எழுந்தது. அதுவே அந்த அசுரனை எரித்து சாம்பலாக்கியது. உறக்கத்தில் இருந்து எழுந்த பெருமாள் ஏகாதசி என்று அந்த பெண் சக்திக்கு பெயரிட்டார். அதோடு உன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்டம் அளிப்பேன் என்று வரம் தந்தார். இந்த நாள் முதல் ஏகாதசி விரதம் ஆரம்பமானது. மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி என்று போற்றுகிறோம்.
பரமபத விளையாட்டு மார்கழி மாதம் மட்டுமின்றி மாதந்தோறும் வரும் ஏகாதசிகள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பெயரும் சிறப்பும் உண்டு. இந்த இருபத்தி நாலு ஏகாதசி நாட்களில் விரதம் இருக்கலாம். இருபத்தி நாலு ஏகாதசிகளில் மார்கழி மாத ஏகாதசி மட்டுமே மோட்ச ஏகாதசி அல்லது வைகுண்ட ஏகாதசி என்று போற்றப்படுகிறது. இந்த நாளில் கண் விழித்து விரதம் இருப்பவர்களுக்கு பரமபத விளையாட்டு விளையாடுவார்கள். அந்த விளையாட்டை பாம்பும் ஏணியும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏணியில் ஏறி செல்லும்போது பாம்பு கொத்தி கீழே இறக்கி விட்டுவிடும். ஏற்றம் இறக்கம் நிறைந்துதான் வாழ்க்கை என்பதை உணர்த்துகிறது. பாம்பின் வாயில் கடிபடாமல் தப்பித்தால் பரமபத வாசலை, அதாவது சொர்க்கத்தை அடையலாம் என்கிறது இந்த விளையாட்டின் தத்துவம். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து விரதம் இருந்து இறைவனிடம் வேண்டி வரம் பெறுவோம். இந்த பதிவில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த திருவெள்ளறை பெருமாள் கோயிலை நம்ம தூரத்திலிருந்து பார்த்தா கூட நமக்கு வைகுண்டம் கிடைக்கும். அந்த கோயிலுக்கு ஒரு முறை போய் நம்ம சென்று வந்தாலும் நமக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும். நம்ம மோட்சத்திற்காக வாசலில் நிற்கும்போது நம்மளை நீ ஒரு வாட்டியாவது பூலோகத்தில் இருக்க திருவெள்ளறை திருக்கோயிலுக்கு சென்று வந்திருக்கிறாயான்னு நமக்கு ஒரு அசரீரி குரல் கேட்குமா. அப்பொழுது ஆம் என்று சொன்னால் உடனே நமக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட திருவெள்ளறை திருக்கோயிலுக்கு கண்டிப்பாக நம்ம போயிட்டு வரணும். பெருமாளோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.